குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னையில் உள்ள மாநகராட்சி கட்டடங்களுக்கான வாடகையை ஐந்தாம் தேதிக்குள் செலுத்தவில்லை என்றால் பனிரெண்டு சதவீத அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தீர்மானத்தின் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மாநகராட்சி கட்டுப்பாட்டில் நூத்தி இருபத்தி ஏழு வணிக வளாகங்கள் செயல்படுகின்றன. இந்த வணிக வளாகத்தில் ஒட்டுமொத்தமாக ஆறாயிரம் கடைகள் இயங்கி வருகின்றன. இதில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் மாநகராட்சிக்கு நூத்தி எண்பது கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டி வருகிறது. இந்த வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் இன்று சென்னை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் புதிய மாதாந்திர கட்டணத்தை திருத்தம் செய்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் குத்தகை காலத்தை ஒன்பது ஆண்டுகளுக்கு பதிலாக பன்னிரண்டு ஆண்டுகளாக அதிகரித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்து சதவீதம் வாடகை கட்டணத்தை அதிகரிக்கும், அதை ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் முதல் ஐந்தாம் தேதிக்குள் வாடகையை சென்னை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தவில்லை என்றால் பனிரெண்டு சதவீதம் தனி வட்டியுடன் கூடுதலாக அபராதம் விதிக்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி தரப்பில் திருத்தம் செய்து தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.